திரு துரை கருணா, மூவரின் திட்டமும் என்னவா இருக்கும், இல்ல பின்னணி உங்க பார்வையில என்னன்னு நினைக்கிறீங்க?
நம்ம தலைப்புக்குள்ளே இருந்தே பேசுவோம். அண்ணாமலை டிடிவி தினகரன் திடீர் சந்திப்பு.
ம்.
சந்திப்பின் நோக்கத்தை திரு அண்ணாமலை தெளிவுபடுத்திட்டார்.
ம்.
அவரும் நவம்பர் டிசம்பரில் சொல்கிறேன்ட்டார்.
ம்.
அது முடிஞ்சிருச்சு. டெல்லியில் நட்டாவை நயினார் சந்தித்து ஆலோசனை, அதையும் நயினார் சொல்லிட்டார். தன்னுடைய பன்னிரெண்டாம் தேதி அவர் போகிற அது விஷயமா பேசணும் அப்படின்னு. இதை தாண்டி பல்வேறு அரசியல் பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக பேசியிருப்பாங்க. கூட்டணி தொடர்பாக விலகி சென்றவர்கள் விலக்கி வைக்க அதிமுக ஒரு வலிமையான அதிமுக வர வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையும் கூட தேசிய தலைவரிடம் திரு மாநில தலைவரான இவர் பேசியிருப்பார்.
ம். ம்.
அடுத்ததாக நம்ம போட்டிருக்கோம் நயினார், அண்ணாமலை, டிடிவி தினகரன் இவர்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு. இந்த மூணு பேருடைய திட்டம் இந்த மூணு பேர் சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
ம். சொன்னாதான் தெரியும். ஆனா அரசியல்ல எதுவும் வெளிப்படை இல்லையே.
ஆ இப்போ இப்போ நான் இப்போ இப்போ நான் வர்றேன்.
உங்களை போன்ற சீனியர்ஸுக்கு ஏதாவது சொல்லுங்க.
பத்திரிகைகளில், வலைத்தளங்களில் டெல்லி செய்தியாளர்கள், தமிழக செய்தியாளர்கள் இவங்க வந்து இந்த தலைவர்களோடு நெருக்கம் பாராட்டுகிற பலரை நம்ம பார்த்துருக்கோம்.
ம். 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 ம்.
இவர்கள் எல்லாமே ஆஃப் the ரெக்கார்டாக பல விஷயங்கள் பேசுவாங்க. என்னுடைய நாற்பது ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
பல காலங்களில் மரியாதைக்குரிய ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள்லாம் பத்திரிகையாளர் மீது மிக அபரிமிதமான பற்றுதல் வச்சிருப்பார்.
எஸ்.
ஒவ்வொரு தேர்தலின் மீது கூப்பிட்டு ஒவ்வொரு செய்தியாளனையும் சந்தித்து பேசுவார். பல விஷயங்கள் ஆஃப் the ரெக்கார்டாக சொல்வார்.
ம்.
அந்த வகையில் பார்க்குற போது இப்போது திரு நயினார் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில், அதை தாண்டி இப்போ கொங்கு மண்டலத்திலும் கூட அதிமுகவினுடைய வாக்குகள் பெருமளவுக்கு நமக்கு கிடைக்காது, எனவே இவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற, அதனால தான் சொன்னார் செங்கோட்டையன் பார்த்து அவருடைய ப்ரெஸ் மீட் நடத்துகிற அஞ்சாம் தேதியே அன்றைக்கு மாலையே நயினார் நாகேந்திரன் சொன்னார், ஆ
ம். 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 ஆமா, அது அவங்க கட்சி விவகாரம், ஆனா இணைந்தால் நல்லதுன்னு சொல்றாரு.
நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ஆ. ம்.
இப்போ அமித்ஷா அவர்களுமே இது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனார். அதன் பிறகுதான் ஆனால் சொன்னாங்கல்ல திரு ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடையே இணைந்து பயணப்பட்டவர்னு. அப்படி இணைந்த பயணப்பட்டவரை கூட திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் பார்க்காமல் புறக்கணித்தார்கள் அப்படிங்கிறது எங்க வருது?
ம். ம்.
திரு எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்று சந்தித்து இங்கேயும் அந்த கூட்டணி வந்ததற்கு பிறகு திரு நயினார் அவர்கள் தான் மாநில தலைவராக வர வேண்டும் என்று இவர் விரும்பி அவர் வந்ததற்கு பிறகு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது.
ம். ம்.
நான் அதிமுகவில் இவர்களை இணைக்க மறுத்து விட்டேன், அதில் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை என்டிஏவில் தொடர வேண்டுமா நீங்க பார்த்துக்குங்க அப்படின்னு இவர் நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்கலாம் வெளியில் வர தகவல்களின் அடிப்படையில்.
ம். ம். ஆ. ம். ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் பிரதமர் அவர்கள் என்ன சொன்னார், உங்களை பார்க்கறது என்னுடைய பாக்கியம் என்ற அளவுக்கு சொன்னார்.
ஆமா, ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறாரு.
மிக ஆமாம் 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 தன்னுடைய அந்த இணைப்பு முதல் தர்ம யுத்தத்தை முடிவு கொண்டு வந்தது எல்லோருமே அப்படிதான் அப்படின்னு அவர் எந்த அளவிற்கு பிரதமர் நரேந்திர மோடியை இவர் மதித்தாருங்கிறதும் அவர் இவரை இழந்து மதித்தது தெரியும்.
ஆ ம் ம் ஓகே. இல்ல, அவர்களாக வெளியேற்றும் வரை நான் பாஜக கூட்டணியில இருக்கிறேன்னு சொன்னவர் தான் அவரு.
இருக்கேன் அப்படின்னார்.
ஆ
ஆமா, கடைசி கடைசியில தன்னுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் இழுக்கு என்று வருகிற பொழுது அவர் வெளியேறி வந்துட்டார்.
ம் ம்
அப்போ மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவரை பார்ப்போம், அவரும் அங்கே தான் இருந்தார். அவருமே சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு தான் இருந்தார்.
ம் ம்
அப்போ இந்த அமித்ஷா அவர்களும் சரி, கடந்த ஒரு ஓராண்டுக்கு மேலே முன்னாள் தலைவர், பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை உட்பட பாஜகவின் தேசிய தலைவர்களும் மாநில நிர்வாகிகள் பலருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்டிஏ தலைமையில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதான் பிரகடனப்படுத்தி பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்
அதை தான் அவங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள்.
ம்
மரியாதைக்குரிய அமித்ஷா வந்த போதுமே அதுதான் சொல்லிட்டு போனார்.
சரி.
தமிழ்நாட்டில் என்டிஏ தலைமையில் ஆட்சி, அது கூட்டணி ஆட்சியா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறது அது ஒரு டிஸ்பியூட் போயிட்டே இருக்கு.
ம் ம் ம்
அது இன்னும் நமக்கு தெளிவாக தெரியல. ஆனாலும் கூட இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பாஜக பங்கு பெற வேண்டும், அதற்கான வியூகங்களை திரு அமித்ஷா வகுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் பாஜகவினுடைய இங்க இருக்கிற மாநில நிர்வாகிகள் பலருமே நமக்கு அந்த விஷயத்தை சொல்றாங்க.
ஓகே.
திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து இந்த நாற்பது ஆண்டுகளாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிக நன்றாக தெரியும்.
ம்
இன்னும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதிலிருந்து இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வரைக்கும் அவருடைய அணுகுமுறை, திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதுமே இவருக்கு தெரியும்.
சரி.
தனக்கு துரோகம் இழைத்தவர், தன்னை துணை பொதுச்செயலாளர் வெளியேற்றி தனக்கு துரோகம் இழைத்த ஒருவரை நான் முதலமைச்சராக ஏற்று எப்படி போவேன் அப்படின்னு நீங்கள் சொன்ன மாதிரி அறிவிச்சிட்டு வெளியில் வந்துட்டார். இப்போ ஒரு வலிமையான கூட்டணி அமைய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையான கூட்டணி இருக்கிறது, ஆட்சி கட்சியாகவும் இருக்கிறது.
ம்
எனவே அவர்களை களத்தில் வீழ்த்துவதற்கு ஒரு வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த பல மாதங்களாக, ஏன் ஒன்று ரெண்டு ஆண்டுகளாகவே அதை நான் வலியுறுத்தி வருகிறேன்.
ம் ம்
ஒன்றிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதோடு ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே திமுகவை களத்தில் வீழ்த்த முடியும் என்கிற பார்வை.
ம் இங்க கூட்டணியிலே இணைய முடியலையேங்க, அப்புறங்க ஒருங்கிணைந்த அதிமுகன்னு வருவீங்க.
அதுதான் இல்ல, அது அதுதான் சொல்றேன் இப்போ.
அப்ப யாருக்கு என்ன திட்டம் இருக்கு? ஒன்றும் இல்லை. இப்ப டிடிவி தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் பிரச்சனைனா அதுல அதிகமான விமர்சனங்களை வைக்கலாம். அவர் அடுத்த கட்டத்துக்கு போறாரு, அண்ணாமலையை வானலாவ புகழ்கிறார், நயினா நாகேந்திரனை எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ விமர்சனம் பண்ண முடியுமோ பண்றாரு. ஓ பன்னீர்செல்வமும் அதே பண்றாரு. அண்ணாமலையினுடைய அணுகுமுறையை வந்து உயர்த்தி பிடிக்கிறாங்க, நயினா நாகேந்திரனை வந்து விமர்சனம் பண்றாங்க, போன் எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு பாருங்க நான் போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு வர்றாங்க. அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு உண்மையிலேயே? அப்ப அவர்களுக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்குமா? இல்ல எல்லாருக்கும் காமனான ஒரு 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 பொலிட்டிக்கல் எனிமி எடப்பாடி அப்படிங்கிறதுனால வேற ஏதாவது ஒரு திட்டம் நகர்வுக்கான பாசி ஆ ஆ
அதுதான் இப்போ நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, திரு நயினார் நாகேந்திரனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய சிபாரிசு தான் காரணம்.
ம்
அப்படி பேசப்பட்ட பொழுதுதான் இவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
ம்
பாஜகவினுடைய தேசிய தலைமையிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
ம்
இங்கு புதிதாக பொறுப்பேற்றவர்களும் கூட நீங்கள் தொடக்கமாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நயினார் நாகேந்திரன் ஆமாம் எங்கிட்ட தான் இருக்காங்க, ஓபிஎஸ் எங்கிட்ட தான் என்டிஏல தான் இருக்காரு, டிடிவி எங்கிட்ட என்டிஏல தான் இருக்காருன்னாரு.
ம் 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 சரி. இல்லை, நயினார் நாகேந்திரன் அப்படி என்ன இவங்களை வந்து அவமானப்படுத்திட்டாரு? டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் என்ன பண்ணியிருக்க முடியும்?
இல்லை இல்லை, அவமானப்படுத்துவது என்பது இவர் திரு நயினார் நாகேந்திரனும் திரு எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்து பேசியதற்கு பிறகு மத்திய பாஜகவினுடைய தலைமை திரு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் புறக்கணிக்கிறார்கள்.
ஆ ம் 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 ம்
அப்ப இவருக்கு அவங்க வந்து உடன்பட்டு போறாங்க. ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி, மூன்று முறை ஆட்சி கட்சியாக இருந்தது, அவர் இவர் சொல்ல கேட்டு நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற பார்வை வந்ததுனால தான் இப்ப போறாங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க வெளியில போயிட்டாங்க.
ம் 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 ம்
அப்ப இனி என்ன திட்டம் அதுதான் சொல்றாங்க எல்லாருமே.
ம் ம்
டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில தான் இது யார் என்ன திட்டத்தோடு பயணிக்கிறார்கள், மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுக வருகிறதா அல்லது வெளியில சென்றவர்கள்.
ம் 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 அதுக்கு தான் வாய்ப்பே இல்லைன்னு இவர் சொல்றாரு எடப்பாடி. வேற என்ன செய்ய முடியும் நீங்க?
ஏங்க, இந்த பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை, இனி எக்காலத்திலும் எந்த தேர்தலிலும் உடன்பாடு வைத்துக் கொள்ள மாட்டோம், இது உறுதின்னு சொன்னார்ல யாரு?
ம் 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 எடப்பாடி.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த உறுதிப்பாட்டை தளர்த்திக்கிட்டார்ல.
ம்
இவர் முதலமைச்சராக வர வேண்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பது உண்மையிலேயே அவர்களுடைய விருப்பமாக இருந்தால் அப்ப வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை பெறணும்ல, அந்த வாக்கு சதவீதத்தை எப்படி பெறுவார்கள்?
ம் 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 சரி, மொதல் நீங்க மூணு பேர் ஒன்றுங்க ஒருங்கிணைறீங்களா? செங்கோட்டையனோட நாலு பேர் ஒருங்கிணைறீங்களா? ஏன் முடியல?
இல்ல இல்ல, ஒருங்கிணைப்பு என்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகிச் சென்றவர்களை இணைப்போம் என்கிற அந்த நிலைப்பாட்டை எடுத்தோடனே எல்லாரும் உட்கார்ந்து பேசிடுவாங்க, எல்லாரும் உட்கார்ந்து பேசிடுவாங்க.
ஆ ஏன் அதுக்கு முன்னாடி நீங்க இணையலைங்க? ஒண்ணும் இல்ல, புகழேந்தி கூட இருக்கிறாரு, அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு நடத்திட்டு இருக்கிறாரு. அவரால் என்ன ஒருங்கிணைப்பு பண்ண முடிஞ்சிருக்கு?
அது சகோதரர் புகழேந்தி இல்ல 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 இல்ல
அவரு கலைச்சிடுறேன்லாம் இன்னைக்கு நேரலையிலே பேசிட்டு இருக்கிறாரு, வருத்தப்படுறாரு.
சகோதரர் புகழேந்திக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, எல்லோருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, நிச்சயமா நிச்சயமா பேசிட்டு இருக்காங்க.
ஆ மூணு வருஷமா பேசிட்டு தானங்க இருக்கீங்க. ஆ ஆ
இங்கிருந்து ஒரு சிக்னல் வந்தோடனே எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
அப்ப நீங்க எடப்பாடியை மட்டும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன நியாயம்?
எனவே எனவே திட்டம் இல்ல இல்ல திட்டம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திட்டம் இருக்கிறது.
ஆ ஆ சரி.
அந்த திட்டம் திமுகவை வீழ்த்துவதற்கு பயன்படுமாங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
ம்
இல்லை, திமுக ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து கடந்த மூன்று தேர்தல்களில் தொடர் வெற்றியை பெற்று இன்றும் அந்த கூட்டணி கட்சிகளோடு தான் பயணிக்கிறார்கள்.
திரு ம்
அது பிறந்தநாள் கூட்டமாகட்டும், பாஜகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் கூட்டமாகட்டும் இருக்கும்.
ம்
ஆனால் இங்கே என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்டிஏ கூட்டணியில் பயணித்த எந்த ஒரு தலைவரையாவது மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேசி ஒருங்கிணைத்தாரா?
ம்
என்டிஏ அணி வந்துருச்சு.
ம்
வந்ததற்கு பிறகு எந்த முயற்சியை எடுத்தார்? ஒரு வலுவான கூட்டணி ஒன்று அண்ணா திமுக
ஏங்க, நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை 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 அவர்
ஆனா அவர் மட்டும் முன்ன வந்து எல்லாத்தையும்
இல்ல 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 தமிழ் மாநில காங்கிரஸ் இல்ல இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் இ கே வாசன் அவர்களையோ
சுற்று சார் அவரு அரு
ம்
அல்லது புதிய நீதி கட்சி ஏ சி சண்முகம், ஜெகத் நம்ம நம்ம ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், இவங்களை நான் சொல்றேன்.
சார், அதாவது
ஆ
இதையும் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிரச்சனையும் உருவாகி இருக்கு. அவர்களெல்லாம் இணைந்தால் தானே ஒரு வலுவான கூட்டணி திமுகவுக்கு எதிராக வரும்.
ம்
நீங்க இருக்கிற கட்சியில் இருக்கிற வெளியில போனவங்களையும் விலைக்கு பக்கத்துல சேரலை.
ம்
இப்போ வெளியில என்டிஏ கூட்டணியில வலுவான கூட்டணி என்று சொல்லி அவர்களையும் ஒருங்கிணைக்காமல் போனா எப்படி வெற்றி சாத்தியங்கிறதான நமக்கு.
ம் ம்
அதாவது இப்போ திமுக கூட்டணி ஒரு பக்கம் திமுக ஆட்சி கட்சி அதனுடைய கூட்டணி வாக்குகள் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் போயிடும்.
ம்
எதிர் வாக்குகள் எப்படி வரும்? திமுக என்டிஏ, அண்ணா திமுக என்டிஏ அணிக்கு இந்த பக்கம் தவெக அணி, அந்த பக்கம் சீமான், இன்னொரு அணி உருவாயிடுச்சுன்னா ஒரு நான்கு பிரிவுகளாக போகிற பொழுது எப்படி வெற்றி சாத்தியம்?
ம்
அங்கே ஒன்றுபட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மொத்த வாக்குகளையும் கொண்டு போயிருது.
இல்லை, இபிஎஸ் இன்னைக்கு பேசுறாரு, அங்க பூசல் வந்துருச்சு, நூத்தி பதினேழு தொகுதி காங்கிரஸ் கேட்குறாங்க, சிபிஎம் கூட கேட்குறாங்க, சிபிஐ கேட்குறாங்க, மதிமுக பன்னெண்டு தொகுதி கேட்குறாங்க, எங்க கூட்டணி நல்லா இருக்கு, அவங்க கூட்டணியில தான் இப்போ பூசல் வந்திருக்கு, இன்னும் இன்னும் பெருசாகும் பூதாகரமாகும்னு பேசுறாரு.
விடுதலை சிறுத்தை.
இல்லை, நீங்க மற்றவருடைய பலகீனத்தை வைத்து நாம வெற்றி பெற்று விடுவோம் என்று எண்ணுவது சரியானதல்ல.
ஏன் அது ஒரு அரசியல் வியூகம் தானேங்க.
தன்னுடைய பலத்தை தன்னுடைய பலத்தை இன்னும் உறுதிப்படுத்துங்க.
ம் ம்
இந்த வாக்குகள் சிதறாமல் போவதற்கு என்ன வழிமுறையோ என்ன வியூகம் அமைக்க வேண்டுமோ அதை நீங்க பின்பற்றாதான் வெற்றி சாத்தியம் என்பதை உணர்ந்து பயணித்தால் தான் வரும்.
ம் ம் ம்
அதனால தான் தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
வலிமையான அதிமுக, அதோடு வலுவான கூட்டணி, இதுதான் திமுகவை களத்தில் வீழ்த்த முடியும் என்கிற அந்த பார்வை தொடர்ந்து இருக்கிறது.
ம்
கட்சியில பயணிக்கிற பெரும்பாலானோருக்கு அந்த பார்வை இருக்கிறது. இல்லை என்றால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடவும் மோசமான ஒரு சரிவை சந்தித்து விடும். எனவேதான் எல்லோருமே ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுக ஒரு வலிமையான கூட்டணி, வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள்.
ம் இல்லை, நீங்கள் ஏதோ அக்டோபர் பதினேழுலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே.
காலம் என்ன முடிவெடுக்க போகிறது பார்த்துக்கணும். ஆமாம் ஆமாம், அது அந்த மூன்று பேர் சந்திப்பு ரெண்டு நாள்ல நடக்க போகுது.
ஆ யார் யார் மூணு பேர்?
இன்னொரு ரெண்டு நாட்கள்ல நடக்க பேசிட்டு இருக்காங்க.
யார் யார் மூணு பேர்?
திரு செங்கோட்டையன், திரு டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, ஓபிஎஸ் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க.
இன்னும் மூணு நாளில் சந்திக்க போகிறாங்களா?
நிச்சயமா ரெண்டு ஒரு நாட்கள்ல அந்த சந்திப்பு நடைபெறும். நீங்கள் அதை பார்க்கலாம்.
ம் இல்லை, Exclusive தகவல் கொடுத்துருக்குறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக அவங்க பேசிட்டு இருக்காங்க.
சரி, பார்க்கலாம். ரைட், பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குது.
நடக்கும் நடக்கும்.